அமீபியாசிஸ் என்பது அமீபாங்கிற ஒரு கிருமியினால் வருது. என்டமீபா ஹிஸ்டாலிட்டிகா அது பேர். ஒரு பயாலாஜிக்கல் நேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்டமீபா ஹிஸ்டாலிட்டிகா. அமீபாங்கிறது ஒரு சிங்கிள் செல் ஆர்கானிசம்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த டிசீஸ் ஃபார்மிங், அந்த அமீபியாசிஸ்ங்கிற டிசீஸ் உண்டு பண்ணுற அந்த அமீபா பேர் என்டமீபா ஹிஸ்டாலிட்டிகா. ஹிஸ்டாலிட்டிக்கானா ஒரு செல்களை அழிக்கிறது. ஹிஸ்டோபெத்தாலஜி அப்படின்னா செல், ஹிஸ்டாலஜின்னா cell, study of cell தான் ஹிஸ்டாலஜி. அந்த செல்களை அழிக்கிறது. ஹிஸ்டாலைட்டிக்கானா உடைக்கிறது. இந்த என்டமீபா வயிற்றுக்குள்ளே இருக்கிறது. என்ட்ரான் அப்படின்னா குடல்னு அர்த்தம். இந்த குடலில் இருக்கக்கூடிய அந்த அமீபா, அந்த அமீபா பொதுவாக ப்ராப்பர் ஹைஜீன் இல்லைன்னா அது ஃபீக்கோ ஓரல் கண்டாமினேஷன். ஒரு நோய் வாய்ப்பட்டவங்கள்ட்டேருந்து அந்த மலத்தினிலிருந்து நம்ம கை மூலமாக எங்கே வருது, திரும்ப அடுத்த ஆளுக்குடைய வயிற்றுக்குள்ளே போகுது. இப்படி தான் ஸ்ப்ரெட் ஆகுது. அப்போ மலஜலங்கள் அந்த காட்டில் வெளியில் கழிக்கும்போது அந்த ஒரு ஈ வந்து அதில் உட்காருது. அந்த நோய் பாய்ப்பட்டவங்க மோஷனில் உட்காந்துட்டு அந்த காலில் ஒட்டிக்குது அந்த கிருமி. அப்படியே வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க பாத்திரத்தில் வந்து உட்காருது. அந்த காலிலேருந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுது. இல்லை தண்ணி இருக்குன்னா அதில் தண்ணியில் பட்டுதுன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுது. அப்படி அந்த தண்ணி மூலமாக பரவுது. அப்போ ஈ மொய்த்த பலகாரங்கள் மூலமாக பரவுது. அதனால தான் அந்த வெளியில் வந்து மலஜலம் கழிக்கிறத ஹைஜீன் இல்லை, அது துப்புரவு இல்லைங்கிறதுனால தான் நம்ம வந்து கழிப்பிடங்களெல்லாம் ஏற்படுத்தி அதை வந்து மண்ணுக்கு அடியில் விட்டு மக்க வைக்கிறோம். அப்போ இது பொதுவாக ஹோட்டலில் உள்ள எம்ப்ளாயீஸ் வந்து அது அந்த நோய்வாய்ப்பட்டனா டைரியா மாதிரி போகும். முதல்ல டைரியா போகும், அப்புறம் டிசென்ட்ரி. டிசென்ட்ரினா மலை, அதாவது வயிற்று அலைச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, சளியும் ரத்தமாக போகும். அது பெசிலரி டிசென்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அது பாக்டீரியா மூலமாக வர்றது. அது வந்து ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்கும், காய்ச்சல் இருக்கும். இதில் அப்படி இருக்காது, காய்ச்சல் இருக்காது, ஃப்ரீக்குவன்சியும் குறையாக தான் இருக்கும். ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை போகும். சளி கலந்து போகும். மோஷன் போகும்போது வயிறு வலிச்சு போகும், ஒரு கிராம்ப் வந்து போகும். இதில் வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கலாம், இது அமீபியாசிஸாக இருக்கலாம். ஹோட்டலில் சாப்பிட்றவங்களுக்கு அடிக்கடி வரும். ஏன்னா அந்த ஹோட்டல் எம்ப்ளாயீஸுக்கு வந்து கேரியர் ஸ்டேட்டுன்னு ஒரு கண்டிஷனில் இருப்பாங்க. அந்த அவங்களுக்கும் அந்த அமீபாவுக்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், ஒரு எம்ஓஇ கையெழுத்தாக இருக்கும். நீ இருந்துக்க, நானும் ஒன்று பார்த்துக்கிறேன், அப்படி ஒரு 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 பழக்கம் அவங்களுக்குள்ளே ஒரு அக்ரிமெண்ட் ஆகி அவனுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. கூட 2 தடவை போவான், மோஷன் போவான், கையை கழுவான். இந்த கையை கால் கழுவின பிறகு இந்த கையை நல்லா தரவாக சோப் போட்டு வாஷ் பண்ணாமல் வந்து ஃபுட்டை ஹேண்டில் பண்ணுவான். உணவுகளெல்லாம் எடுத்து வைப்பான். இந்த தண்ணி எடுத்து ஊற்றுறது. அப்போ இந்த இவன் கையிலேருந்து அந்த தண்ணியில் பட்டு அந்த பாத்திரங்கள் மூலமாக நமக்கு வந்துடும். அங்கே போய் சாப்பிட்றவங்களுக்கு வந்துடும். சாப்பிட்றவங்களுக்கு வந்தால் என்ன ஆகும்? ஃபுட்டு ஹேண்டிலர்ஸ் மூலமாக வரும்போது என்னாகும்? நமக்கு அக்யூட் டைரியா வரும். அப்புறம் தான் சளி சளியாக போகிற மாதிரி மோஷன் போகும். இதை தவிர்க்கணும்னா நல்லா கையை தரவை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடணும். நமக்கு கொடுக்குறவங்களும் உணவு எடுத்து பரிமாறுறவங்களும் கையை தரவாக சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நமக்கு பரிமாறணும். அப்போ அந்த ஒருத்தர் கேரியர் ஸ்டேட்டில் இருந்தாலும் நமக்கு பரவாது. மற்றபடி ஹோட்டலில் வேலை பார்க்குறவன் நல்லா தான் இருப்பான். அவன் மோஷன் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதில் ஓவா இருக்கும். ஓவா சிஸ்டனி அதை வந்து சிஸ்டிக் ஃபார்மில் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு பிரச்சனை இல்லை. அது உள்ளே வந்ததும் ஜெர்மினேட் ஆயிரும். சிஸ்டனா ஒரு விதை மாதிரி இருக்கிறது. நம்ம வயிற்றுக்குள்ளே வந்துட்டுனா அது ஜெர்மினேஷன் ஆகுறதுங்கிறா அது வந்து ஆர்கானிசமாக மாறிடும், அமீபாவாக மாறிடும். அது உள்ள இனப்பெருக்கம் பண்ணி நம்ம குடலில் எங்கே போய் காலனைஸ் பண்ணணுமோ அங்கே வந்து காலனைஸ் பண்ணி புண்ணாக்கிறோம். என்டமீபா ஹிஸ்டாலெட்டிக்கால அது பேரே. அதனால் அங்கே புண்ணாக்கி நம்மளை ரணகணமாக்கிறோம். கூடுமான வரைக்கும் ஹோட்டல்களில் சாப்பிட்றதை தவிர்க்கணும். வேறு போக்கு இல்லைன்னா சாப்பிடணும். அந்த ஹோட்டலில் அது நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டலில் நல்லாயிருக்கும், அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இது வேறு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவாங்க, இதுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க. அமீபா வந்து ஃப்ரீ. அதே மாதிரி ஜியாடியான்னு ஒரு கிருமி இருக்குது, அதுவும் ஃப்ரீ தான். அதுக்கு ஒன்றும் நமக்கு வந்து தனியாக சார்ஜெல்லாம் போட மாட்டாங்க, கொடுத்துருவாங்க, நம்ம வாங்கி அனுபவிக்க வேண்டியதான். அதனால் நல்ல ஸ்டாண்டர்டான ஹோட்டல் எம்ப்ளாயீஸையும் பீரியாடிக்கலாக நீங்கள் வந்து ஸ்க்ரீனிங் பண்ணி அவங்க மோஷன் டெஸ்ட் பண்ணி இருக்கான்னு பார்த்தா இருந்தால் அந்த அமீபாவுக்குரிய ட்ரீட்மெண்ட் ஒரு வாரத்துக்கு அந்த மாத்திரைகள் சாப்பிட்டா போதும். பார்த்தா கம்ப்ளீட்டாக சரி பண்ணிடலாம். திரும்ப நமக்கு ரெக்கரண்ட் அட்டாக் வராமல் இருக்கணும். நம்ம பிரைம் மினிஸ்டர், பிரசிடெண்ட்டு அவங்களுக்கெல்லாம் கூட இருக்கலாம். ஹைஜீன் ப்ராப்பராக இல்லாமல் இப்போ பெரிய ஹோட்டல் நல்லா அவங்க நல்லா சமைப்பானி அவன்கிட்ட வந்து சப்ளை பண்ணுவாங்க. அவன் ஃபுட்டு ஹேண்டில் பண்ணி தானே கொடுப்பான். அவன் கை மூலமாக பரவி வரலாம். அதனால் ஹைஜீன் முக்கியம், பர்சனல் ஹைஜீன் முக்கியம். கையை வாஷ் பண்ணணும் நல்லா தரவாக, பாத்திரங்களெல்லாம் நல்லா ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். வெந்நி குடிக்கிறது நல்லது. ஆனால் சூடான தண்ணியில் அந்த கிருமிகள் செத்து போகும்.